கொலை செய்து இங்கே இந்த மக்களை புதைத்தவர்கள் எல்லாம் இன்று இங்கு வந்து நிற்கிறார்கள்.
நான் வந்து கத்தாலேருந்து வந்திருக்கிறேன். கத்தாலேருந்து முதலாம்
இருக்கின்ற ஒரு அரசாங்கத்தை தொடர்ச்சியாக காப்பாற்றுவதற்கு
செம்மணியிலே அநியாயமாக கொல்லப்பட்ட
இந்த பேரணியை முன்னெடுத்து செல்கிறார்கள். இந்த போராட்டமான
வணக்கம் உறவுகளே. கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக எங்கே சென்றார்கள் அவர்கள்? யாரும் மறக்க முடியாத புண்கள், யாரும் மறக்க விரும்பாத உண்மை. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் அகலப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் இலங்கையின் ரகசியமான அடக்கம் ஒன்று வெளியெடுக்கப்படுமா என்ற கேள்வியை எழுப்புகிறது. Anaiya விளக்கு என்ற பெயரில் தாய்மார்கள், உறவுகள், மக்கள் ஒன்று கூடி நீதிக்காக சத்தமாக குரல் கொடுக்கின்றார்கள். இது தொடர்பான ஒரு காணொலியை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப நாங்க செம்மணி பகுதியில் நிக்கிறோம். போராட்டத்துக்கு அஹ், முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வாறான பேனர்கள் போடப்பட்டிருக்குது. இந்த இடத்துல ஒரு மனதை உருக்கும் ஒரு காட்சி ஒண்ணு காட்டப்பட்டிருக்குது. ஒரு பாடசாலை பிள்ளையினுடைய உடையில ரத்தம் கரை க படிந்தவாறான ஒரு படம். தொடர்ந்து பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களை கையெழுத்து போராட்டம் அஹ், நடந்து கொண்டிருக்குது. அதற்கு எல்லாரும் ஆஹ் அந்த இடத்துல மனப்பூர்வமான ஒத்துழைப்புடன் அந்த கையெழுத்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். உம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Anaiya விளக்கு இதுதான். ஆஹ் தொடர்ந்து மூன்றாவது நாளாக இன்று அணையாமல் இந்த விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆஹ் பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கையும் நிறைய மண்டையோடுகளும் கூடிய ஒரு காட்சிப்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு வைக்கப்பட்டிருக்குது.
இன்று செம்மணியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கான இந்த போராட்டத்திலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கை தீவிலே தமிழர்கள் மரபு வழியாக வாழ்ந்து வருகின்ற வடகிழக்கு தாயகத்திலும் தாயகத்திற்கு வெளியிலும் எங்களுடைய மக்கள் அவ்வப்போது கொன்று குவிக்கப்பட்டு புதைகுழிகளிலே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். விசேஷமாக இலங்கையினுடைய இந்திய இராணுவத்தினுடைய வருகையின் போதும் வருகைக்கு பின்னருமாக நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் யுவதிகள் காணாமலாக்கப்படுவதும், அவர்கள் மறைவிடங்களிலே வைத்து சித்திரவதை செய்யப்படுவதும், அவர்கள் பிறகு மர்மமான முறையிலே கொலை செய்யப்பட்டு இவ்வாறான அகண்டவழி பிரதேசங்களிலே அவர்கள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது இராணுவத்தினுடைய மிக நீண்ட காலமாக தமிழினத்தின் மீது மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற திட்டமிட்ட இனப்படுகொலை. இந்த படுகொலை குறித்து எங்களுடைய தமிழ் தலைவர்கள், குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் உட்பட எல்லாரும் சர்வதேச சமூகத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் சர்வதேச சமூகத்தினுடைய மெத்தன போக்கு இந்த விடுதலை போராட்டத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த இனப்படுகொலைகள் குறித்து விரிவான ஆய்வுக்கோ அல்லது அந்த விடயங்களை சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக கையாள்வதற்கோ அவர்கள் முன்வரவில்லை என்றது தமிழ் மக்களுக்கு இருக்கின்றது ஆறாத கவலை. உலகத்திலே சிறிய சிறிய படுகொலைகளை எல்லாம் பெரிய படுகொலைகளாக எடுத்து அந்த மக்களுக்கு இருக்கின்ற இறமையின் அடிப்படையில் அவர்களுக்கு சுயாட்சியை வழங்குகின்ற இந்த சர்வதேச மனித உரிமைகள் பேரவையை ஏன் ஈழத்தமிழ் மக்களினுடைய இந்த லட்சக்கணக்கான படுகொலைகளை ஏன் மூடி மறைத்து காப்பாற்றி வருகின்றது என்ற ஆதங்கத்தில் தான் இன்று இந்த மக்கள் கூடியிருக்கிறார்கள். விசேடமாக மன்னாரனுடைய பேராயர் மறைந்த ஜோசப் ஆண்டகை, ராசப்பு ஜோசப் ஆண்டகை அவர்கள் மிக தெளிவாக இறுதி யுத்தத்தின் போது ஒன்றரை லட்சம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை ஆதாரபூர்வமாக சர்வதேச சமூகத்திற்கு கொடுத்திருக்கிறார். இத்தகைய கொடுக்கப்பட்ட பின்னரும் சிலாவத்தையிலும் செம்மணியிலும் காண்கின்ற இடங்கள் எல்லாம் புதைகுழிகள் தோண்டப்படுகிறது. அதனுடைய சட்ட வைத்தியத்துறை சரியாக பதில் சொல்லுகிறது, இது திட்டமிட்டு கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று. ஒரு சட்ட வைத்திய அதிகாரி அதனை தெரிவித்ததற்கு பிற்பாடு கூட அதனை சட்ட முறையிலே கையாண்டு அதற்கு நீதி பெற்றுக் கொடுப்பதற்கு ஏன் இந்த உலகம் தயங்குகிறது என்பதுதான் இந்த மக்களிடம் இருக்கின்ற ஆதங்கம். லட்சக்கணக்கான பிள்ளைகளை இந்த மண்ணிலே புதைத்திருக்கிறார்கள். ஒரு மிக கொடூரமான இனப்படுகொலை திட்டமிட்ட வகையிலே இந்த சிங்கள அரசுகளினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒரு அரசு என்பதற்காக அதனை பாதுகாக்கின்ற முயற்சியிலே சர்வதேச சமூகம் ஈடுபடக்கூடாது. இருக்கின்ற ஒரு அரசாங்கத்தை தொடர்ச்சியாக காப்பாற்றுவதற்கு சர்வதேச சமூகமும் மனித உரிமை பேரவையும் முயலக்கூடாது என்கின்ற ஆதங்கம் தான் இந்த இங்கே கூடியிருக்கின்ற லட்சக்கணக்கான மக்களினுடைய உள்ள குமுறலாக இருக்கிறது. ஆகவே பாதிக்கப்பட்ட ஒரு தேசிய இனம் என்ற வகையிலே வடக்கு கிழக்கு இணைந்த தாயகத்தில் தமிழர்கள் தங்களை தானே ஆளுகின்ற உரிமை கிடைக்காத வரை சிங்கள தேசத்தினுடைய திட்டமிட்ட இனப்படுகொலை இந்த மண்ணிலே தொடரும் என்பதை சர்வதேச சமூகம் உணர வேண்டும். ஆகவே வருகின்ற ஆணையாளர் இந்த மக்களினுடைய அப்பாவிகளினுடைய சர்வதேச சமூகத்திலே சொல்லப்பட்ட நியமங்களுக்கு எதிரான போர்க்குற்றங்களுக்கு ஒரு பரிகார நீதியை தமிழ் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று ஆவலோடு இந்த இடத்திலே மக்கள் காத்திருக்கிறார்கள். அதனை சர்வதேச தர ரீதியாக விடய ஆய்வு ரீதியாக மனித உரிமை ஆணையாளர் செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டு நிற்கிறோம்.
ஆஹ் வணக்கம். இன்றைக்கு நீங்க செம்மணி போராட்டத்துக்கு வந்திருக்கிறீங்க. ஸோ இந்த போராட்டம் தொடர்பாக உங்களோட கருத்தை பகிரலாம்.
அண்ணா வணக்கம். நான் வந்து கத்தாலேருந்து வந்திருக்கிறேன். கத்தாலேருந்து முதலாம் தேதி டிக்கெட் போட்டேன்னா கடவுள் அனுக்கிரகம் நான் இதை இங்கே வரணுன்றதுக்காண்டி இருபதாம் தேதி டிக்கெட் போட்டு வந்திருக்கிறேன். ஸோ அங்கே நின்று இருந்தால் வந்திருக்க மாட்டேன். இப்போ யுத்தம் நடக்குதுன்னு அறிஞ்சு நான். ஸோ அது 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 என்னுடைய அறிமுகம். ஓகே, நான் வந்து தமிழ் மக்களுக்கான நிறைய செய்யணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ சொன்ன செம்மணி படுகொலை வந்து தொண்ணூற்றி ஆறு காலப்பகுதியில் நான் எனக்கு அப்போ நாலு வயசு நினைக்கிறேன். நான் தொண்ணூற்றி ஒன்று பிறந்த நான். நான் அப்போ சின்ன இருந்திருப்பேன். இங்கேருந்து இடம்பெயர்ந்து போயிருக்கிறேன். தொண்ணூற்றி அஞ்சு இடம்பெயர்ந்து போனாங்க. ஸோ எனக்கு அதன் வரலாறுகள் தெரியும், ஓரளவு தெரியும், சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து நாங்கள் வன்னி பகுதியில் இருந்திருக்கிறோம். கடைசி நேரம் ரெண்டாயிரத்தி ஒன்பது இங்கே வந்திருக்கிறோம். இழப்புகள், நாங்கள் தண்ணிக்கு பதிலாக ரத்தத்தை குடித்த வரலாறுலாம் எவ்வளவோ இருக்குது. நான் எல்லாம் போகும்போது தண்ணி இல்லை, மூன்று நாள் தண்ணி குடிக்காமல் ரத்தமும் தண்ணியும் சேர்ந்து கேட்கல, பாதி ரத்தத்தை விலத்தி விட்டு குடிச்சு போனான் நான். ஸோ அதனால் என்னுடைய இதை நான் சொல்ல விரும்பல, சிம்பிளாக சொல்லிட்டு விடுறேன். ஸோ இழந்த இப்போ அன்றைக்கெல்லாம் நான் கத்தாலேருந்து அந்த வீடியோலாம் பார்த்தேன். நான் ஒரு தாய் மகள் தாய் சின்ன பேபி எல்லாம் பார்க்கவே எனக்கு கண் கலங்குது. எனக்கு ஒரு ரெண்டு பிள்ளை இருக்குது. ஸோ என்ன ஒரு அப்பாவைன்னா அதை உணர்வேன். கதைச்ச நான் அழுவதான் கண்ணாடி போட்டிருக்கேன். ஸோ அந்த பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கும். நான் கத்தால இருந்து கொண்டு கத்தாரில் நான் சேர்மனோட கொம்மெல்லாம் பேசுறது நான் இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் கொடுத்து நான் அவங்க வந்து நம்மளை அங்கே வந்து எங்களை அடிமையாக வச்சுருந்தவங்க. ஸோ அவங்கள விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ இங்கேருந்து நான் என்னால் ஏழு மணி நேரம் உயிர் போகும் மட்டும் மக்களுக்கு அனுப்பி அனுப்பேன். அர்ஜுனா அண்ணாவுக்காண்டி கட்டாயம் பயணிப்பேன். ஏன் அர்ஜுனா அண்ணா வந்து முதலாவது ஹாஸ்பிட்டலில் வீடியோ போட்டோலேருந்து இன்றைக்கு மட்டும் பயணிக்கிறேன். ஸோ நான் அவரை மீட் பண்ணுவேன். இன்றைக்கு மீட் பண்ணாடியும் பிற ஒரு நேரம் மீட் பண்ணுவேன். ஸோ.
வணக்கம். நாங்கள் இன்று இந்த சித்துப்பாத்தி மயானத்தை அண்மித்து இன்று மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்ட பேரணியும் அதை ஒட்டிய மக்கள் அணி அணியாக திரண்டு வந்து இன்று இந்த பேரணியை முன்னெடுத்து செல்கிறார்கள். இந்த போராட்டமானது எமது தேசத்திலே எமது தமிழ் மக்கள் இருப்பை இல்லாதொழித்த இந்த அரசாங்கத்தினுடைய சதியில் மாட்டி சிக்கொண்டு சின்னாபின்னமாக்கி சிதைகளாக இங்கே புதைக்கப்பட்டிருக்கின்ற புதைகுழிகள் நியாயம் கிடைக்க வேண்டும். எம்முடைய புதைகுழிக்கான காரணங்கள் நாம் அறியப்பட வேண்டும். எமது சர்வதேச அரசாங்கம், சர்வதேச அரங்குகள் எமது தமிழினத்தின் இன்னல்களை துயரங்களை அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே வருகை தருகின்ற இந்த மனித உரிமை ஆணையாளர் எங்களுடைய இன்னல்களை, எமது மக்களுடைய துன்ப துயரங்களை, நாம் பட்ட இன்னல்களை அறிய வேண்டும். தொடர்ச்சியாக இந்த சர்வதேச அரசாங்கம் இந்த இலங்கை அரசாங்கத்துக்கு முட்டுக் கொடுத்து அவர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றது இன்று வரைக்கும். ஆகவே தமிழ் மக்களுக்கு நடந்த இந்த அநியாய படுகொலைகளுக்கான நீதி கிடைக்க வேண்டும். இந்த நீதியினூடாக எமது மக்கள் நிம்மதியாக சுயநிர்ணய உரிமையோடு வாழ்வதற்கான ஒரு அதிகாரம் வேண்டும். நாங்கள் வாழ தமிழர்களாக தலை நிமிர்ந்து வாழ, இந்த சமூகத்தில் சர்ணிக சமமாக வாழ எங்களுக்கான அந்தஸ்து வேண்டும். இந்த புதைக்கப்பட்ட புதைகுழிகளுக்கான நீதி வேண்டும். ஆணையாளரே, உங்கள் வருகை எங்கள் மனதை மிகவும் சந்தோஷப்படுத்துகின்றது, ஆத்ம சாந்தி திருப்திப்படுத்தப்படுகிறது. ஆகவே தங்களுடைய வருகை இன்று எமது மக்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு முடிவை தர வேண்டும். இந்த புதைகளு புதை குழிகளுக்கான தீர்வுகளை தர வேண்டும். இதில் உள்ள புதைகுழிகளில் உள்ள எங்கள் உடல் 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 தமிழ் இன சகோதரர்களின் உடல்களை நீங்கள் இனங்காண வேண்டும். நீங்கள் உங்களுடைய தலைமையில் இந்த புதைகுழிகள் தோண்டப்பட வேண்டும். சர்வதேச அரசாங்கம் சர்வதேச ரீதியாக இந்த விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். ஆகவே நம்முடைய தமிழ் மக்களுடைய தீர்வு, தமிழ் மக்களுடைய இன்னல்கள் அனைத்தையும் இந்த சர்வதேசம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மிகவும் பணிவாக வேண்டி இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் அனைத்து மக்களும் கோடி லட்ச லட்சமாக வருகை தந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன் சமூகத்துக்கு முன்னிறுத்துகின்றோம். எங்களுக்கான விடிவை தாருங்கள், எங்களுக்கான தீர்வை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரசியல்வாதி ஒருத்தர் எல்லாரும் திரத்தி விரட்டி அடிச்சு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கும். ஆஹ் கிட்ட போய் பார்க்கலாம் யாருன்னு. ஓகே, இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் சி வி கே சிவஞானம் ஐயா அவர் தான் இந்த இடத்துல எல்லா மக்களும் சேர்ந்து விரட்டி அடிக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கும். ஆனா உண்மையிலே இந்த செயல் வந்து அவ்வளவு ஆஹ் ஒரு ஆரோக்கியமான செயல் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த போராட்டம் வந்து எந்த ஒரு அரசியல் சார்பாக இருக்கக்கூடாது. மற்றது இது ஒரு நடுநிலையான போராட்டமாக இருக்கப்பட வேண்டும். இது வந்து பொது குரலாக இருக்கப்பட வேண்டும்ங்கிறது தான் அந்த போராட்டத்தினுடைய தொனி. ஆனாலும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஒரு தனிநபர் இந்த இடத்துல ஆஹ் விரட்டி அடிக்கப்படுவது உண்மையிலே இந்த போராட்டத்திற்கு ஒரு இழுக்காக இருக்கும் என்றுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக அமைகிறது. உண்மையிலே
படித்துக் கொண்டிருக்கும் மாணவன், சாதாரண வேலை செய்யக்கூடியவர் பல பேர். ஏறத்தாழ பதினைந்து நாட்களாக நாங்கள் ஒரு கருத்தை, ஒரு சர்வதேச நீதியை வேண்டி செய்கின்றோம். உங்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளை இங்கே காட்டாதீர்கள், அது மிகவும் தவறு. உங்கள் கோரிக்கைகள் எப்பொழுதுமே ஒருமனதாக வலுப்பெற்றதாக மட்டுமே யாருமே இதை நோக்கி வருவார்கள். உங்களுக்குள்ளே பிரிவுகளை காண்பித்தீர்கள் என்று சொன்னால் முதல்ல நீங்கள் உங்களோட விஷயத்தை கதைச்சிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவீங்க. அவரவர் அரசியல் நிலைப்பாடு. நான் ஒரு கட்சிக்கு வாக்களிச்சிருப்பேன், அது வேற நிலைமை, அது அவருடைய அரசியல் உரிமை. அந்த அரசியல் உரிமையை இதுக்குள்ள கொண்டு வராதீங்க, தயவு செய்து கெஞ்சி கேட்கிறேன். இத்தனை இளைஞர்கள் நீங்கள் நீங்கள் இந்த நேரம் தான் வந்த நீங்கள் அத்தனை பேரையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். யாருன்னு அத்தனை ஊடகங்களும் அவர்களை காண்பிச்சு கொண்டுதான் இருக்குது. ஒரு மன வருத்தத்துல மன வேதனையில தான் கேட்கிறேன். ஒத்துழைப்பை தாங்கும் அந்த வாரவருக்கு அந்த கவன ஈர்ப்பை போராடுறதுக்காக கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் நீங்கள் எத்தனை நிமிடங்கள் இதுல நின்றுப்பீங்கள் என்று எனக்கு தெரியாது. ஒரு உத்தியோகத்தை அத்தனை பேரும் இருக்கிறார்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் இருந்து அத்தனை பேர். இது இதுபடி ஒரு இது வரக்கூடாது என்று நான் எனக்கு தெரிந்த கட்சி தலைவர்களிடம் எல்லோரிடமும் கேட்டிருந்தேன், அனைவரிடம் அமைப்புகளிடம் கேட்டிருந்தேன். இதை இப்படி திசை மாற்றாதீர்கள். ஊடக நண்பர்கள்ட்ட அன்பாக வேண்டேன், தயவு செய்து டிஆர்பி இதுகளுக்காக அவர் போறார் என்றால் அவருக்கு பின்னாலே எடுத்துக்கொண்டு போறீங்க லைவ். என்னடா இது இதன் தொனிப்பொருள் மாறிடும் ஐயா, கெஞ்சி கேட்கிறேன் உங்களை.
வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு செம்மணி போராட்டத்தின் மூன்றாவது நாள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் தொடர்பாக உங்களுடைய கருத்து?
Anaiya Vilakku என்கின்ற பெயரிலே தாய உறவுகளால் செம்மணியிலே அநியாயமாக கொல்லப்பட்ட எங்களுடைய தமிழ் உறவுகளை நினைவுகூரும் முகமாகவும் அந்த உறவுகளினுடைய உயிர்களை பறித்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறும் நீதியை நிலைநாட்டுமாறும் கோரி சர்வதேச கவனத்தை பெறுவதற்கான இந்த போராட்டத்தை எங்களுடைய உறவுகள் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். அந்த வகையில் இன்று மூன்றாம் நாளாக இது அனுஷ்டிக்கப்படுகிறது. உண்மையிலேயே தமிழ் இனத்தின் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய கொடூரமான இனப்படுகொலைகளை வெளிக்கொண்டு வருகின்ற ஒரு மிகப்பெரிய சாட்சியமாகவும் ஒரு நிகழ்கால காண்பியமாகவும் இந்த செம்மணி படுகொலைகள் படுகொலை குறித்து வெளியாகி இருக்கக்கூடிய அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உடலங்கள், எச்சங்கள் போன்றவை திகழ்கின்றன. உண்மையில் செம்மணி மட்டுமில்லை, நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு யாழ் குடாநாடு இராணுவத்தால் கைப்பற்ற கைப்பற்றப்பட்டதன் பின்னர் தொடர்ச்சியாக யாழ்ப்பா யாழ் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு இராணுவ கட்டுப்பாட்டிலே இருந்திருக்கக்கூடிய தமிழ் மக்களை தமிழ் மக்களை அல்லது இளையோர்களை, சிறுவர்களை, கர்ப்பிணிகளை, தாய்மார்களை, இளைஞர்களை போ இளைஞர்களை இவர்கள் கொன்று புதைத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை ஒட்டுமொத்த நிகழ்வு நிகழ்வுகளினுடைய ஒரு குறியீடாகத்தான் இந்த செம்மணி புதைகுழிகள் அகலப்பட்டிருக்கின்றன. செம்மணியில் மட்டுமில்லை, யாழ்ப்பாணத்தில் பல இடங்களில் இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை நாங்கள் ஊகிக்கின்றோம், சந்தேகப்படுகின்றோம். அதே போல இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த தமிழ் தேசத்தினுடைய எட்டு மாவட்டங்களிலுமே பல்வேறு இடங்களிலே இந்த புதைகுழிகள் இருக்கலாம் என்று நாங்கள் சந்தேகப்படுகின்றோம். அந்த அடிப்படையிலே தான் இந்த செம்மணி என்கின்ற இந்த புதைகுழிகளை ஒரு குறியீடாக வைத்து நாங்கள் இந்த போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு செல்வி கிருசாந்தி குமாரசாமி அவர்களும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் அயலவர்களும் இந்த இடத்திலே கொன்று புதைக்கப்பட்டார்கள். இந்த வழக்கை மதிப்புக்குரிய திரு திரு குமார் பொன்னம்பலம் அவர்கள் நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து அன்று போராடி இருந்தார். அதன் காரணமாகவே அவர் கொல்லப்பட வேண்டியும் வந்தது. சந்திரிகாவினுடைய ஆட்சி காலத்திலே இந்த செம்மணி படுகொலைகள் உருவாக்கப்பட்டிருந்தன. அதே போல அந்த அவருடைய சந்திரிகாவினுடைய ஆட்சி காலத்திலேயே அவரும் கொல்லப்பட்டிருந்தார், குமார் பொன்னம்பலம் அவர்களும் கொல்லப்பட்டிருந்தார். இன்று எங்களுடைய அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை சேர்ந்த திரு கிருபாகரன் அவர்கள் இந்த புதைக்குழிகளை அகழ்ந்து அதற்குரிய நீதியை வழங்குமாறு ஒரு வழக்கு தாக்கலை செய்ததன் அடிப்படையில் தான் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் இது ஒரு நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதன் அடிப்படையிலும் பொதுமக்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதன் அடிப்படையிலும் நீதிமன்றம் இந்த உத்தரவை உத்தரவை வழங்கி இதனை அகழ்ந்து இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. தொடர்ச்சியாக இதை நிறுத்திவிடாமல் தொடர்ச்சியாக தாயகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய இவ்வாறான புதைகளுடைய இனங்கண்டு தமிழ் மக்களுக்குரிய ஒரு பரிகார நீதியாக இனப்படுகொலை நிகழ்ந்தது என்பதனுடைய என்பதை உறுதிப்படுத்தி இனி இனிமேலும் எங்களுடைய மக்கள் கொலையுண்டு போக வேண்டும். சிறுவர்கள், குழந்தைகள் ஆடைகள் இல்லாமல் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு மிக மோசமான ஒரு படுகொலை நிகழ்த்தப்பட்டு தான் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழினத்தை பாதுகாக்கும் நோக்கில் உலக உலக வல்லரசுகள், தமிழ் தமிழ் மக்களுடைய நலன்களிலே கவனம் செலுத்தக்கூடிய வல்லரசுகள், அரசுகள் இணைந்து இதனை செய்ய வேண்டும் என்று நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். உண்மையில் சர்வதேச போர்க்குற்றவியல் நீதிமன்றத்துக்கும் இந்த விடயங்களை நாங்கள் பாரப்படுத்துகின்றோம். சர்வதேசம் இனியும் கண்ணை மூடி கொண்டு இருப்பது போல் தூங்குவது போல நடிக்கக்கூடாது என்று நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் தொடர்ச்சியாக இதற்காக போராடுவோம். நீதியை நிலைநாட்ட வேண்டும். இலங்கையிலே சிறிய குற்றங்களுக்கு தண்டனைகள் இருக்கின்றன, களவெடுப்பவர்களுக்கு கூட தண்டனைகள் இருக்கின்றன. ஆனால் கொலைகளை செய்பவர்களுக்கு தண்டனைகளையோ நீதியோ வழங்கப்படுவதில்லை. இதனை அரசும் ஏனைய அரசுகளும் அயல் அரசுகளும் வல்லாதிக்கங்களும் கவனத்தில் எடுத்து தமிழர்களுடைய நீதியை வழங்க வேண்டும். தமிழர்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு சூழலை உறுதிப்படுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நீண்ட நெடுங்காலமாக இந்த நீதி மறுக்கப்பட்ட ஒரு தேசிய இனமாக இந்த தமிழினம் இந்த மண்ணில் வாழ்ந்து வருகிறது. இந்த மக்களுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. இந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றால் இதை கொலை செய்து இங்கே இந்த மக்களை புதைத்தவர்கள் எல்லாம் இன்று இங்கு வந்து நிற்கிறார்கள். இந்த தமிழ் தேசியம் சார்ந்தவர்கள், இந்த மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க முனைபவர்கள் இவ்வாறு இந்த மக்களை கடத்தி கொலை செய்து இங்கே புதைத்தவர்களோடு சேர்ந்து நிற்கின்றார்கள். இது கால கொடுமை. இது நீதி கிடைக்காது. இவ்வாறானவர்கள் இப்படி சேர்ந்து நிற்பதன் மூலம் ஒருபோதும் நீதி கிடைக்காது. இந்த நீதி கிடைக்க வேண்டும் என்றால்
இரண்டாயிரத்தி ஒன்பதில் முடிவடைந்த இலங்கை யுத்தத்தின் பின்னணியில் ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்கள், பெண்கள், வயதானவர்கள் காணாமல் போனார்கள். அவர்களது உறவுகள் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நீதிக்காக காத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இந்த பிரச்சினை தொடரும் நிலையில் அரசு அல்லது இராணுவ தரவுகளை வெளிப்படுத்தாமை இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. செம்மணி யாழ்ப்பாணம் பகுதியில் ஒரு அவசர அகழ்வு பணியில் ஏராளமான மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இது போர்க்காலத்தில் மாயமானவர்கள் இங்கு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதற்கான சந்தேகங்களை அடிப்படையாக கொண்டு இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மனித உரிமை அமைப்புகள் மற்றும் உறவுகள் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று காலை பத்து மணிக்கு யாழ்ப்பாணத்தில் போராட்டம் தொடங்கப்பட்டது. போராட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், தாய்மார்கள் தங்களது நினைவு பதாதைகளை சுமந்தவாறு இந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் மாறி மாறி அணையா விளக்கை ஏந்தி அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். போராட்டம் மூன்றாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. பல தரப்பினரும் சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை இயக்கங்கள், மாணவர்கள், பொது மக்கள் இதனை அமைதியான முறையில் வலியுறுத்தி வருகின்றார்கள். தற்போது நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வை பற்றிய ஒரு காணொலி தொகுப்பை நாங்கள் உங்களுக்கு வழங்கிட்டோம். இது தொடர்பான மேலதிக விடயங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்தீர்கள்.